குட்டி சுட்டி குழந்தைகளுக்கு விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கதை சொல்றதுக்கு முன்னாடி கதை எப்படி வந்தது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விளக்கம். கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடோடி கதைகள், தென்னாட்டு கதைகள், திராவிட கதைகள், தக்கான பூர்வ கதைகள், புராண கதைகள், இதிகாச கதைகள், இப்படி நிறைய வகைகள் இருக்கு. இதுல நாடோடி கதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கதைகளை என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னா, அந்த கதை நடந்த காலத்துல இருந்த மக்களுடைய நடை, உடை, பாவனை, அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்படி நிறைய விஷயங்களை இந்த கதைகள் மூலியமா உள்ள புகுத்தி அதை மற்றவங்களுக்கு தெரிய வைத்தாங்க. இந்த நாடோடி கதைகளை இப்போ நம்ம படிக்கும்போது அப்போ எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கதைகள் நமக்கு உதவுச்சு. அது மட்டும் இல்லாமல் கதைகள் மூலமா நகைச்சுவையை உணர்த்தி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அறிவுரைகளை புகுத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி வாழலாம், எந்த சுச்சுவேஷன்ல எப்படி ஹேண்டில் பண்ணலான்ற விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் கதையில புகுத்தி வைத்து அதை வந்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தெரிய வைக்கிறதுக்காக நிறைய அறிஞர்கள், கதை எழுத்தாளர்கள்லாம் நிறைய பாடுபட்டாங்க. அப்போ இந்த நாடோடி கதைகள் அப்படின்ற கதைகளை பத்தி KI. RAJANARAYANAN அப்படின்ற எழுத்தாளர்கிட்ட எழுத சொன்னாங்களாம். அதை பத்தி பேசவும் சொன்னாங்களாம். அப்போ அந்த KI. RAJANARAYANAN எழுத்தாளர் நிறைய கதைகள் குழந்தைகளுக்காக சொல்லியிருக்கிறாரு. இந்த கதைகள் மூலியமா குழந்தைகள் நகைச்சுவையை தெரிஞ்சுக்கலாம், எப்படி வாழலாம், எப்படி வாழக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம இந்த கதைகள் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை நான் அடுத்த நாளைக்கு, அதாவது நாளைக்கு நான் ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நாடோடி கதைகளுக்கு ஒரு உதாரணமா ஒரு சின்ன கதை சொல்லியிருக்காரு நம்ம எழுத்தாளர் KI. RAJANARAYANAN தாத்தா. அந்த கதையை மட்டும் இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு நாள் மந்திரியும் ராஜாவும் தனியா பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ மேதாவிகளுக்கு உலகம் தெரியாது, அவங்களுடைய அந்தந்த துறையை பத்தி தான் ஞானம் தான் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு மந்திரி சொல்லிட்டு இருந்தாராம். ராஜா அதை கேட்டு ஆச்சரியம் அடைஞ்சிட்டு, அது எப்படி நீங்க சொல்லுவீங்க, அது எனக்கு சரியாவே படலையே அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கா? மேதாவிகள் அப்படின்னா எல்லாமே தானே தெரிஞ்சிருக்கும். அது எப்படி அவங்களுக்கு என்ன துறையோ அந்த துறையை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமா? அந்த துறையை பற்றிய ஞானம் தான் அவங்களுக்கு இருக்கா? மற்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ராஜா மந்திரி கிட்ட கேட்கிறாரு. அப்போ மந்திரி என்ன சொல்றாரு, நான் சொன்னதுதான் சரி ராஜா, ஏன்னா அவங்களுக்கு அந்தந்த துறை என்ன துறையில அவங்க மேதாவியா இருக்காங்களோ அதை பத்தி மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இதை வேணா நம்ம பரீட்சித்து பார்க்கலாமா, நம்ம செக் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்கிறாரு மந்திரி. உடனே ராஜாவும் சரி ஓகே, நீ அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மாதிரியே என்ன பண்ணாரு மந்திரி, ஒரு தர்க்க சாஸ்திரி. யாரு தர்க்க சாஸ்திரி அப்படின்றவங்கன்னா எதை சொன்னாலும் இது இது சரியா இது தேவையில்லையான்னு ஒரு ஆராய்ந்து அதை பத்தின ஒரு ஆட்சேபம் தெரிவிக்கிற ஒரு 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 பர்சன் தான் வந்து தர்க்க சாஸ்திரி. அப்புறம் ஒரு ஜோதிட நிபுணன், அப்புறம் ஒரு வைத்திய மேதை, இப்படி முன்கோபியான ஒரு லய வித்வான், இப்படி நிறைய பேரை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுல முக்கியமா 4 பேர்கள், ஒருத்தர் தர்க்க சாஸ்திரி, ஒருத்தர் ஜோதிட நிபுணன், ஒருத்தர் வைத்திய மேதை, அதாவது வைத்தியம் பார்க்கிறவரு, இன்னொருத்தர் முன்கோபியான ரொம்ப முன்கோபம் படுறவ ஒரு லய வித்வான், அதாவது பாடல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பண்ணுவாங்க இல்லையா, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க, அந்த மாதிரி ஒருத்தர் தான் லய வித்வான். இப்படி தேர்ந்தெடுத்தாரு 4 பேரை. யாரு? மந்திரி. அரண்மனைக்கு கூப்பிட்டாரு. அந்த 4 பேரும் அவங்க அங்கே வந்தாங்க. அவங்களுக்கு அங்கே ஒரு தனி இடம் எடுத்து தயார் பண்ணி கொடுத்துட்டு அவங்க கிட்ட என்ன கொடுத்தாங்கன்னா அரிசி பருப்பு, அப்புறம் மேல் செலவுக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்து நீங்களாவே சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சிட்டாங்க. ஏற்பாடு செஞ்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறதுக்காகவும் அவங்க விலகி இருந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவங்கள யாருக்குமே இந்த சமையல் தொழில பழக்கம் கிடையாது. என்ன செய்யறது? ராஜா உத்தரவு போட்டாரு. உடனே லய வித்வான், அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிப்பார் இல்லையா, அவரு எப்படியோ அடுப்பு மூட்டி கொடுத்திருந்த மண்பானையில அரிசியை களைஞ்சி அடுப்பு மேல வச்சு அரிசி நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மற்றவங்க கிட்ட சொல்றாரு, நீ போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே வைத்தியர் புறப்படுறாரு. அந்த 4 பேர்ல வைத்தியர் புறப்பட்டு நான் போயிட்டு இலை பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போறார். யார் போறாரு? வைத்தியர் காய்கறி வாங்கிட்டு வரேன்னு போறாரு. ஜோதிட நிபுணர் இலை பறிச்சுட்டு வரேன்னு போறாரு. தர்க்க சாஸ்திரின்னு சொல்ற அவரு சொன்ன இல்லையா, அவர் வந்து நெய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. இப்போ சமையல் வேலை நடக்குது. ஆனா யாருக்குமே சமையல் தெரியாது. அந்த லய வித்வான் என்ன பண்றாரு, நான் அடுப்பு மூட்டுறேன், அரிசியை களைஞ்சு போடுறேன், நீங்க போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க, அப்புறம் நெய் வாங்கிட்டு வாங்க, இலை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ காய்கறி வாங்க போனவர் யாரு? நம்ம வைத்தியர். வைத்தியர் தான் காய்கறி வாங்க போனாரு, சந்தைக்கு போனாரு. அவரோட கண்ணில் என்ன பட்டுச்சு தெரியுமா? கத்தரிக்காய் பட்டுச்சு. உடனே அச்சச்சே, இது பீடை, இதோட பேரை சொன்னாலே பத்தியம் முறிஞ்சு போயிடும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து ஆகாது. ஏன்னா அவர் தான் வைத்தியர் இல்லையா, கத்திரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி வந்துடும். தள்ளு குப்பை, இது குப்பை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு போனார். அங்க தார் தாரா வாழைக்காய் வச்சிருந்தாங்க. அச்சச்சோ வாழைக்காயா, இது வாய்வு, இது கெட்ட கழுதை அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டார். இன்னொரு இடத்துக்கு போறாரு. அங்க பூசணிக்காய் மலை மலையா கூச்சி வச்சிருந்தாங்க. பூசணிக்காயா, இது பித்தம், இதை சாப்பிட்டா அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டார். ஒருத்தன் முருங்கைக்காய் இருக்குல்ல, அதை கட்டுக்கட்டா கட்டி வச்சிருந்தானா. இந்த முருங்கைக்காயா, இது ரொம்ப சூடாச்சே உடம்புக்கு அப்படின்னு சொல்லி அதையும் வாங்காம வந்துட்டார். அவரைக்காய் இருக்கா அப்படின்னு கடைக்காரன்ட்ட கேட்கிறாரு. இது அவரைக்காய் வர்ற காலம் கிடையாது அப்படின்னு பதில் சொன்னார். அப்ப பாவக்காய் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். நல்ல மிதி பாவக்காய், அந்த பாவக்காய் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். பாவக்காய் இப்ப வர்றதே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க கடைக்காரங்க. ச்சே, என்ன காய்கறி சந்தை இது, ஒரு காய்கறி கூட இல்லையே. சரி சுண்டைக்காயாவது கிடைக்குமா அப்படின்னு விசாரிக்கிறார். ம்ஹும், சரி அதுவும் கிடைக்காதா, சரி ஒழியுது, போய் ஜோரா ஒரு மிளகு ரசம் வச்சு அப்பளத்தை அருமையா சுட்டு ஒரு பிரண்டை துவையல் பண்ணி தயிர் போட்டு உப்பு போட்ட கெடாரங்கா ஊறுகாயை தொட்டுட்டு ஒரு புடி பிடிக்கலாம் அப்படின்னு காயே வேணான்னு வாங்காம புறப்பட்டு வந்துட்டாரு வைத்தியர். சரி ஓகே, வைத்தியர் வந்துட்டாரு. அடுத்து யார் போனாரு? வாழை இலை பறிக்க போனாரு. யாரு? நம்ம ஜோதிடர். அவர் போகும்போதே என்ன பண்ணார் தெரியுமா? புறப்படும் போதே சகுனமே சரியில்லையே அப்படின்னுட்டார். ஏன்னா வாணிய செட்டியார் எதிர எண்ணெய் குடத்தோட வந்துட்டாராம்.
கர்ம காண்டம் அப்படின்னு நொந்துக்கிட்டே வேற திசையா பார்த்து நடக்க ஆரம்பிச்சாரு. அடடா, இது மேற்கு ஆச்சே, இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமையா, மேற்குல சூளம், இன்னைக்கு மேற்கு பக்கம் போகக்கூடாது, வடக்கு பக்கம் போகலாம் அப்படின்னு வடக்கு பக்கம் பார்த்து நடக்கிறாரு. அவர் போன அந்த திசையில வாழை தோட்டமே இல்லை. ஒரு பெரிய ஆலமரம் வந்துச்சு. ஆலமரத்து இலைகளை பறிச்சு தச்சிக்கலாம் அப்படின்னு வேட்டி எடுத்து கட்டிக்கிட்டு மரத்துல ஏற போனார். ஏறாதே அப்படின்னு ஒரு கவுளி, அதாவது பல்லி டிக்கு டிக்குன்னு சத்தம் வந்து அடிச்சுதான். சரி அப்படின்னு காத்துட்டு இருந்தார். ஏன்னா பல்லி வந்து ஏறக்கூடாதுன்னு சத்தம் போட்டுச்சான், அதனால வெயிட் பண்ணலான்னு. ரொம்ப நேரம் கழிச்சு இன்னொரு கவுளி வந்து, கவுளினா பல்லி, இப்ப ஏறலாம் அப்படின்னு டிக்கு டிக்குன்னு ஒரு வாக்கு கொடுத்துச்சான். இது வந்து ஜோதிடருக்கு தெரியும் பல்லியோட வாக்குலாம், பல்லி எப்படி பேசுது என்ன பண்ணுது, இப்படி சொன்னா ஒரு டிக்கு கொடுத்தா போகலாம், இன்னொரு டிக்கு கொடுத்தா போகக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. உடனே ஓகே, இப்ப இந்த கவுளி, அதாவது இந்த பல்லி வந்து இப்ப ஏறலாம்னு சொல்லிடுச்சு, நம்ம மரத்து மேல ஏறலான்னு அப்படின்னு ஏற ஆரம்பிச்சாரு. சரின்னு ஏறுனா அவருக்கு மரம் ஏறி பழக்கம் கிடையாது. ஆனாலும் எப்படியோ ஏறிட்டார். இலையையும் பறிச்சுட்டார். இலைகளை வச்சுக்கிட்டு எப்படிடா இறங்குறது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறாரு. சரி இலையை கீழே போடலாம் அப்படின்னு பார்த்தா மரத்தை சுத்திலும் மகா ஜனங்கள் ரொம்ப அசிங்கமா வச்சிருந்தாங்க அந்த மரத்தை சுத்தி இடத்த. மடியிலும் கொஞ்சம் கட்டிக்கிட்டு இடுப்புலையும் கொஞ்சம் சுத்திக்கிட்டு எப்படியோ அந்த இலைய வச்சுக்கிட்டு இறங்க ஆரம்பிக்கிற போது கிடுகிடுன்னு ஒரு தொடை நடுங்கி ஆடுது. ஏன் தான் மரத்துல ஏறணுமோன்னு பயம் வந்துருச்சு. அந்த சமயம் பார்த்து ஒரு பல்லி இறங்காத டிக்கு டிக்குன்னு ஒரு சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. என்ன செய்யன்னு தெரியாம அந்த ஜோதிட சிகாமணி அன்னைக்கு பூராவும் என் சிவனேன்னு அப்படியே அந்த மரத்திலேயே உட்காந்துட்டாரு. ஏன்னா பள்ளி சொல்றதா அவர் கரெக்டா கேட்பாரு, ஏன்னா ஜோசியர் இல்லையா. சரி ஓகே, அப்படியே மரத்திலேயே உட்காந்துட்டாரு அவரு. இப்போ நெய் வாங்க போனார்ல தர்க்க சாஸ்திரி, அவர் என்ன பண்ணார், நெய் கடைக்காரங்கிட்ட போய் ஒரு கட்டி நெய்யை ஒரு தொன்னையில வச்சு கொடுத்தார். யாரு கடைக்காரன் கேட்ட உடனே நெய் கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே கட்டி நெய்யை ஒரு தொன்னையில வச்சு கொடுத்தாரு கடைக்காரன். கட்டி நெய்யா இருந்ததால அது தொன்னையோட ஒட்டி பிடிப்பா இருந்துச்சு. அது எப்படி கெட்டியா இருக்கும்போது அந்த தொன்னையோட ஒட்டிக்கிட்டு இருக்குள்ளே அந்த மாதிரி இருந்துச்சு. சாஸ்திரி அதை கவிழ்த்து பார்த்தாரு, விழவே இல்லை. உடனே அவருடைய தர்க்க ஆராய்ச்சி மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சுது. கவிழ்க்கும் போது நெய் விழல, ஆகவே இப்போ நெய்ய தொன்னை பற்றிக்கிட்டு இருக்கா இல்ல தொன்னை தான் நெய்யை பற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு எதுக்கு எது ஆதாரம், தொன்னைக்கு நெய் ஆதாரமா இல்ல நெய்க்கு தொன்னை ஆதாரமான்னு தனக்குள்ளேயே தர்க்கவாதத்துல இறங்கிட்டாரு. ஏன்னா அவர் தான் தர்க்கவாதியாச்சே. உடனே நெய்யினோட கட்சியில கொஞ்ச நேரமும் தொன்னையோட கட்சியில கொஞ்ச நேரமும் நின்று அவருக்குள்ளேயே வாதாடிட்டு இருக்காரு. இல்ல இல்ல தொன்னை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதா தான் நெய் ஒட்டிக்கிட்டு இருக்கு, இல்ல இல்ல நெய் ஸ்ட்ராங்கா இருக்கிறதா தான் தொன்னையில ஒட்டிக்கிட்டு இருக்கு, இப்படி அவருக்குள்ளேயே வாதாடிட்டு நின்றுட்டு இருக்காரு. நேரம் ஆகிட்டே இருக்கு, வெயில் ஏறிக்கிட்டே வந்தது. இப்படி அவரேவே தர்க்கத்துல ஆழத்துல அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னாச்சு, வெயிலோட சூட்னால நெய் இலக ஆரம்பிச்சிருச்சு. அது கூட அவருக்கு தெரியல. கடைசியா தர்க்கத்தோட முடிவை சரிபார்க்க என்ன பண்ணாரு தெரியுமா, தொன்னைய கவிழ்த்து பார்த்தார். கவிழ்த்து பார்த்துட்டு நெய் என்ன பண்ணுச்சு, தரையில கொட்டி வீணாயிடுச்சு.
ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, ஓஹோ நம்ம தர்க்கத்துக்கு முடிவு வந்துருச்சு, ஆகவே நெய்யுக்கு தொன்னையே ஆதாரம் அப்படின்ற வாதம் தான் சரியானதுன்னு முடிவுக்கு வந்தார். பிறகுதான் தெரிந்தது, அடடா சாப்பாட்டுக்கு நெய் வாங்கிட்டுல வர சொன்னாங்க, இப்ப நெய்க்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சார். இப்போ ஒலை கொதிக்க ஆரம்பிச்சது. அங்க உட்காந்துட்டு இருந்தாலே இவங்கெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, நம்ம சமைக்கலாம்னு உட்காந்துட்டு இருந்தார். யாரு? அந்த லய வித்வான், இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிக்கிறவர். ஒலை கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரிசியை களைஞ்சி போட்டதுல இருந்து அடுப்பு எரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அங்க லய வித்வான். நீர் வற்றி சாதம் கொதிக்க ஆரம்பித்து சீரா அடுப்பு எரிஞ்சதால கொதியும் சீராவே இருந்துச்சு. அதை கேட்ட லய வித்வானுக்கு அடடா என்ன லயம் அப்படின்னு அவர் ரொம்ப வியந்து அதை கேட்டுட்டு இருக்காரு. தக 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 தகன்னு கொதிக்கிற சப்தத்தை வச்சு லய வித்வான் என்ன பண்ணிட்டாரு, லகு துரிதம் ஒரு தட்டு ஒரு வீச்சுன்னு ஒரு தாளமே போட ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹாஹா என்ன ஜோரா லயம் பிசகாம கொதிக்குது அப்படின்னு மெய் மறந்து கையில கையில அடிச்சு தாளம் போட்டு அந்த சத்தத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாரு இந்த லய வித்வான். திடீர்னு வித்வான் திடுக்கிட்டாரு. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு பலமா ஒரு அதட்டு போட்டார். அவருடைய முகம் கோபத்தினால சுருங்கிடுச்சு. இந்த உலகத்துல அவர் எந்த பிழையும் பொறுத்துக்குவாரு, ஆனா தாளம் பிசகுச்சே சண்டாளமா அவருக்கு கோபம் வந்துருமா. என்ன செய்யறோம்னு தெரியாம கையில கிடைச்சதான் எடுத்து நொறுக்கி போட்டுருவாராம். அடுப்பு சீரா எரியிற வரையிலும் லயம் தவறாம அந்த கொதிப்பு இருந்தது தக தகன்னு. இப்ப அடுப்பு எரிப்பதை விட்டுட்டு இவர் தாளம் போட ஆரம்பிச்சாரா? தாளம் போட ஆரம்பிச்சோன்னா என்னாச்சு, எரி குறையுது. அதாவது பிறகு வைக்காததால அது எரியறது கொஞ்சம் அமைதியாயிடுச்சு. இது எரியறது கொஞ்சம் குறைஞ்ச உடனே அந்த தண்ணி கொதிக்குதுலையே, அந்த கொதிக்கிற சவுண்டும் கொஞ்சம் குறைஞ்சிரும் இல்லையா, அதுவும் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. இப்போ தாளத்துக்கு தகுந்த மாதிரி அந்த அரிசி ஒலை வந்து கொதிக்கல, இந்த சத்தம் சரியா அவருக்கு வரல, தாளம் சரியா இல்லை. உடனே வித்வானுக்கு கோபம் வராம என்ன செய்யும், விறகு கட்டை எடுத்து ஒரு போடு போட்டு என்ன பண்ணார், லயம் இல்லாம தாளம் இல்லாம நீ சத்தம் போடுறியா அப்படின்னு அந்த சோத்து பானை மேலேயே ஒரு போடு போட்டார். சோத்து பானை என்ன ஆயிடுச்சு, நொறுங்கி எல்லாம் பாழாயிடுச்சு. மந்திரியும் ராஜாவும் இவை எல்லாத்தையும் நேர் மூலமாகவும் அதாவது ஆள் மூலமாகவும் கண்டும் கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். மகா மேதைகள் அப்படின்றவங்க அவங்கவுங்களோட துறைகளை தவிர மற்ற விஷயத்துல அவங்க எல்லாருமே குழந்தைகள் தான். அவங்களோட துறைகளில் மட்டும்தான் அவங்க ரொம்ப புத்திசாலியா இருக்கிறாங்க, மற்ற துறைகள்ல அவர்களுக்கு அறிவு மிகவும் கம்மி அப்படின்ற வாதத்தை ராஜா இப்போ ஒத்துக்கிட்டாராம். இப்படி நிறைய கதைகளை அந்த காலத்துல சொல்லி நகைச்சுவையாகவும் அதற்குள்ள ஒரு அறிவுரைகளையும் வச்சு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் விளக்கியிருந்தாங்களாம் அந்த நாடோடி கதைகளை. இப்படி ராஜநாராயணன் தாத்தா வந்து கதைகளை நிறைய ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கதைகளை ஆரம்ப முதல் கதையை நான் நாளைக்கு உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்றேன். இந்த லீவ் டைம்ல குழந்தைகள் இந்த கதைகளை கேட்டு நம்ம தாத்தா சொன்ன கதைகள் மூலியமா நிறைய அறிவுரைகளை நீங்க கிரகிச்சு சந்தோஷமா இருக்கிறத நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.